வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தொழிற்சங்கம் பலமாக இருந்தால்தான் ஊழியர்களின் உரிமைகளை நிறைவேற்ற முடியும். கரூரில் பாரத ஸ்டேட் வங்கி ஊழியர் சங்கம் மாநில பொதுச் செயலாளர் கிருபாகரன் விளக்கமளித்தார். இனி விரிவான செய்திகள். கரூர் கோவை சாலையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டல் கூட்டரங்கில் பாரத ஸ்டேட் வங்கி ஊழியர்கள் சங்கம் சென்னை வட்டம் மற்றும் கோவை மண்டல இருபத்தி ஏழாவது உறுப்பினர் சந்திப்பு கூட்டம் சங்கத்தின் மாநில தலைவர் ஸ்ரீதரன் தலைமையில் நடைபெற்றது. கூட்ட அரங்கில் குத்துவிளக்கை ஏற்றி வைத்து கூட்டத்தை துவங்கினர். கூட்டத்திற்கு வருகை தந்த முக்கிய சங்க நிர்வாகிகளுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவித்தனர். இந்த கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் கிருபாகரன், கோவை மண்டல துணை பொதுச் செயலாளர் செந்தில்குமார், கரூர் மாவட்ட உதவி பொதுச் செயலாளர் நம்பிராஜன், துணைத் தலைவர் காஜா பக்ருதீன், இமானுவேல், இளவேந்தன் உள்ளிட்ட வங்கி ஊழியர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் முக்கிய அம்சமாக ஊழியர்கள் பணியாற்றும் போது ஏற்படும் பிரச்னைகள், சந்தேகங்கள், ஊழியர்கள் மீதான நடவடிக்கைக்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஊழியர்களின் சந்தேகத்திற்கு சங்க நிர்வாகிகள் விளக்கமளித்தனர். இந்த கூட்டத்தில் சிறப்புரையாற்றிய சங்கத்தின் பொதுச் செயலாளர் கிருபாகரன், சங்க ஊழியர்கள் பணி நேரத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும், முடிந்தவரை தவறுகள் இல்லாமல் பணியை மேற்கொள்ள வேண்டும் எனவும், சங்கத்தின் மூலம் போராடி பெற்ற உரிமைகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் கூறினார். நமது தொழிற்சங்கம் பலமாக இருந்தால்தான் ஊழியர்களின் உரிமைகளையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்ற முடியும் என விளக்கமளித்தார். நிகழ்ச்சியின் இறுதியில் பணி ஓய்வு பெறும் சங்கத்தின் துணை பொதுச் செயலாளர் உஷாவிற்கு பாராட்டு விழாவும் நடைபெற்றது. ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.